ஒட்டன்சத்திரம் கொங்கு திருமண தகவல் மையத்திலேருந்து நான் பேசுகிறேங்க. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குங்க. உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் எந்த மாதிரி வரன் வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா விதமான வரனுமே நம்ம கையில் இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க. அதே மாதிரி பிஏ முடிச்சுட்டு ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர் எந்த லைனில் இருக்காங்களோ எல்லா விதமான ஜாதகமே நம்ம கையில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபோட்டோ ப்ளஸ் ஜாதகம் வாட்ஸ்அப் எனக்கு பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான வரன் ஓகே பண்ணி சூப்பர் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோங்க. நம்மளோட ஆஃபீஸ் மட்டும் தான் இங்கே இருக்குது. பட் எல்லா விதத்துலையுமே ஜாதகம் நம்மள்ட்ட வந்துட்டு போயிட்டு தான் இருக்குங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 8056305854ங்க. இந்த நம்பருக்கு உங்கள் பசங்களோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்களோட ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, பயோடேட்டாஸ் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விட்டீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு நல்லபடியாக அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா உங்கள் நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரவங்க யாராவது இந்த சரௌண்டிங் இருந்தாலுமே கூட அவங்க கிட்ட கன்ஃபார்ம் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூட எனக்கு ஜாதகம் நீங்கள் ஃபோட்டோ போடுங்க. அப்படி இல்லைனாங்க நம்ம வெப்சைட் லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், யூடியூப் கீழே வைக்கிறேனுங்க. அதில் டச் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட நம்ம வெப்சைட்டில் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்துடும். உங்களுக்கு நல்ல தகவல் அப்டேட் பண்ணி கொடுக்குறேங்க. அது இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணலாம். எனக்கு வர முடியாத தம்பி, நான் தூரமாக இருக்கேன், கரூர் மாவட்டத்தில் இருக்கேன், இது ஈரோடு மாவட்டம் அந்த லைனில் தூரமாக இருக்கேன் அப்படின்னாலுமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு சூப்பர் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோனுங்க. இல்லை எனக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையாக பாருங்கனாலுமே நான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோனுங்க. நம்ம மூலியமாக இதுவரை நிறைய பேர்த்துக்கு முடிஞ்சவங்க இப்போ வரலையுமே சந்தோஷமாக தான் இருக்காங்க. இதே மாதிரி உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் நல்ல வரன் வேணும், நல்ல வரன் அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு ஜாதகம் ப்ளஸ் ஃபோட்டோ போட்டு விட்டீங்கன்னா சூப்பராக அப்டேட் பண்ணி கொடுத்துருவோனுங்க. ஸோ நம்ம இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லபடியாக சந்தோஷமாக தான் இருக்காங்க. இதே மாதிரி நம்ம வீட்லேயும் பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் நல்ல வரன் அமையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan ஒட்டன்சத்திரம்.